ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Okay, ஜோக்கெல்லாம் தாண்டி ஆக்சுவலி இது ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். ஜனநாயக கோயில், ஜனநாயகத்துடைய தூண், உலகத்துக்கே ஜனநாயகத்துடைய தாயா இந்தியா விளங்குது. அதோடைய கோயில் தான் வந்து நாங்க புதுசா கட்டுறோம்னு சொல்லிட்டு MODI அரசாங்கம் பூஜை போட்டு அவங்க சொன்ன சொற்கள் வந்து ஏராளம் ஏராளம், பட்டியலில் அடங்கவே அடங்காது.
பூஜை போட்டு.
அந்த நாடாளுமன்றம் கட்டுறதுக்குள்ளார கடந்த 4-5 வருடங்களாக அவங்க பேசின லிஸ்ட்லாம் எடுத்து பார்க்குறப்ப ஏதோ உலகத்திலேயே பென்டகனை விட அதிக பாதுகாப்பு நிறைந்த ஒரு புதிய நாடாளுமன்றத்தை நவீன முறையில கட்டியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன நவீன முறையில கிழிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளே 2 நாளா வந்து பாத்துக்கிட்டு தான் வந்து இருக்கோம்.
ம்.
முக்கியமா AMIT SHA இது வரைக்கும் வாய் திறந்து பேசினாரா? ஏன்னா அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் ஜம்மு அண்ட் காஷ்மீர் அந்த ஆர்டிகிள் 370 பத்தி நீண்ட ஒரு நெடிய விவாதத்துல கலந்துக்கிட்டு நல்லா அப்படியே 56 இன்ச்சோட அப்படியே வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
ஆனா அடுத்த நாள் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. இது வரைக்கும் AMIT SHA வாய் திறக்கவே கிடையாது. 24 மணி நேரம் கழிச்சு பிரதமர் MODI வந்து பாதுகாப்பை பலப்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. பாதுகாப்பை பலப்படுத்தணும்னா கடைக்கோடி மனிதருமே சொல்றாரு. பிரதமர் MODI என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா அவரும் அதே தான் சொல்றாரு, பலப்படுத்தணும் அப்படின்னு.
ஆமா. AMIT SHA ஏன் பேசலன்னா, அவருக்கு சொல்றத விட செய்யறது தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பிஜேபி காரங்கலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ செயல்ல இறங்கியிருக்காராம்.
என்னத்தை செயல் இறங்குறாங்க? இதுக்கு முன்னாடி செயல் இறங்கி இருந்தா இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்காது.
இல்ல இப்போ
ஏன்னா 2001 அதே தினத்தன்னைக்கு தான் நாடாளுமன்ற தாக்குதல் வந்து நடத்தினாங்க பயங்கரவாதிகள்.
ம்.
22 வருடங்கள் கழிச்சு அதே நாள தாக்குதல் வந்து நடைபெற்றிருக்கு, அதே பிஜேபி அரசாங்கத்தோட ஆட்சியில.
அதே பிஜேபி எம்பி கொடுத்த பாச வேற உள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஆமா, இப்ப வந்து அந்த எம்பி யாரு, நேற்று சோழன் இதெல்லாம் வந்து பேசியிருந்தீங்க, பிரதாப் சிம்ஹா மைசூருடைய எம்பி, அவர் கொடுத்த பாஸ்ல தான் வந்திருக்காங்க உள்ளுக்குள்ள 2 பேரு.
ம். ஆமா. பிரதாப் சிம்ஹா. ம்.
ஆனா அந்த எம்பி உள்ள உட்கார வச்சுக்கிட்டு பாதுகாப்பே இல்லைன்னு சொன்ன 14 எம்பிகளை சஸ்பெண்ட் பண்றது எந்த வகையில நியாயம்? இதான் ஜனநாயகத்துடைய நீங்க தாயின்னு சொல்ற லட்சணமா?
ஆமா. அவைக்கு குந்தகம் விளைவிச்சுட்டாங்களாம் அந்த எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளி செஞ்சு. அப்ப ரமேஷ் பிதூரிங்கிற ஒரு பாஜக எம்எல்ஏ நம்ம சொல்ல முடியாத சில விஷயங்களை அவர் Parliament லேயே பேசினாரு. அவர் வந்து அவைக்கு குந்தகம் விளைவிக்கலையா அப்படிங்கிற கேள்வி வருது. அவர் மேல இப்போ வரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
ஆமா, இதுல ஓம் பிர்லா வேற, அவர் தான் இருக்கிற எல்லா எம்பிக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும், அவர் தான் அவைத்தலைவர்.
ம்.
இது வந்து ஆபத்தான புகைக்குண்டு இல்லைங்கிறத பேசியிருக்காரு. எப்படி இப்படிலாம் பேசுறதுக்கு வாய் வருதுன்னே தெரியல அவங்களுக்கு.
ம். ஆபத்து ஆபத்து இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம். உள்ள வந்துட்டாங்களே, உள்ள வந்து ஆபத்தானதை ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும்?
ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல கோவையில கடந்த வருடம் தீபாவளி அப்ப ஒரு வந்து வெடிச்சுது, கார் வெடி விபத்து நிகழ்ந்தது.
ம்.
அதுக்கு வந்து தமிழ்நாட்டிலே ஆட்சியே வந்து கலைக்கணும், இங்க வந்து பெரிய ஒரு ஜனநாயகத்தை அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ஐஏ வரைக்கும் போய் என்ஐஏ தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நாடாளுமன்றத்துக்குள்ளார என்ன நடந்ததுன்னு எம்பிக்கள் கேட்டாங்கன்னா அதுக்கு உரிய பதில் கிடையாது. அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. இந்த கூட்டத்தொடர் முழுவதும் காங்கிரஸ் எம்பிகள், அப்புறம் சிபிஎம், சிபிஐ, டிஎம்கே உள்ளிட்ட இவங்க.
ம்.
அப்ப இதை விசாரிக்கிறதுக்கு யார் வரணும்? உலக நீதிமன்றம் வரணுமா, இல்ல ஐநா சபை வரணுமா, இல்ல வேற யார் வரணும்?
ஆமா. யார் வரணுங்கிற கேள்விக்கு முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி இந்த ஆளுநர் மாளிகைக்கு வெளியே கருக்கா வினோத் போட்ட அந்த பாம்புக்கு ஆட்சி கலைக்கணும்னாங்க. அது பாம்புன்னு கூட இல்லை, ஏதோ ஒரு பெட்ரோல் குண்டு வீசினாரு. அது வந்து வெளியே தான் விழுந்துச்சு, ஆட்சியை கலைக்கணும்னு சொன்னாங்க. இன்னொரு பக்கம் இப்போ இந்தியாவிலேயே மிக பாதுகாப்பு அதிகமா இருக்கிற இடம் நாடாளுமன்றம் தான். டெல்லியில தான் அதிக போலீஸ் ஃபோர்ஸும் இருக்காங்க. அதுக்குள்ளேயே ஒருத்தவங்க ஈஸியா நுழைஞ்சு உள்ள வந்திருக்காங்க.
அதுதான் என்னன்னா, 4 கட்ட பாதுகாப்பு பரிசோதனையை தாண்டி தான் உள்ளுக்குள்ள வந்து வரணுமா.
ம்.
முதல் கட்டம் வந்து என்னன்னா, அவங்க யாரு என்ன டீட்டெயில் வந்து எடுத்துப்பாங்க, அந்த எம்பி கொடுத்து அந்த பரிந்துரை கடிதம் வந்து இணைக்கப்பட்டிருக்கும். ரெண்டாவது வரப்ப அவங்க வந்து போட்டோ எடுத்து அந்த ஐடி கொண்டு வந்து கொடுப்பாங்க. மூன்றாவது கட்டம் நான்காம் கட்டத்தை தாண்டி தான் அந்த பார்வையாளர்கள் மடத்திலே வந்து அமர முடியும். இப்ப 4 கட்ட சோதனையை தாண்டி இப்ப 2 பேர் உள்ளுக்குள்ளார நோட்டை விட்டுருக்காங்களா அவங்க ஃபுல்லாவே. அந்த சாகருங்கிறவரும் இன்னொருத்தரும் வந்து ஃபுல்லாவே அவங்க ஷூவை செக் பண்றதே கிடையாதுங்கிறத கண்டுபிடிச்சு அந்த உள்ளுக்குள்ள வந்து போயிருக்காங்க.
ம்.
இப்ப 2 பேருக்கு மட்டும் தான் பாஸ் கிடைச்சனால 2 பேர் மட்டும் தான் உள்ள போயிருக்காங்க. இப்ப 4 பேருக்கு பாஸ் கிடைச்சிருந்ததுன்னா 4 பேர் உள்ள போயிருப்பாங்கல்ல.
ஆமா.
அதே வந்து அந்த வண்ண புகைக்கு பதிலா வேற ஒரு குண்டு எடுத்துட்டு போயிருந்தா என்ன நடந்திருக்கும்? ஏன் கொண்டு போய் முகத்தை வச்சுப்பாங்க MODI அன்கோ.
ம். ஆமா. இன்னொரு விஷயம் வந்து நீங்க சொன்னீங்கல்ல 2 பேர் ஈஸியா உள்ள போயிட்டாங்கன்ட்டு. ஒருவேளை அங்க குஜராத் போலீஸ் தான் இருந்திருப்பாங்களோங்கிற சந்தேகம் வருது.
ஆமா,
அவங்கள தான் ஈஸியா ஏமாத்திட்டு பல இடங்கள்ல சம்பவங்கள் வந்து நடந்துட்டு இருக்குது.
இப்ப வந்து 8 அந்த பாதுகாப்பு வீரர்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
நாங்க விசாரணை அமைப்போம் அப்படின்லாம் ஓம் பிர்லா வந்து சொல்றாரு. இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமைன்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி எல்லாம் சொல்றாங்க. ஏன் பண்ணல? உங்க எம்பி தானே வந்து பாஸ் கொடுத்துருக்காரு, அதை கேட்டா அதை விசாரிக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கும் திரிணாமுல் காங்கிரஸுக்கும் வந்து இது இருக்கு, தொடர்பு இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப டைரக்டா தொடர்பே கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, அதை நீங்க பேச மாட்டேங்கிறீங்களா யாருமே?
ம்.
பிரதாப் சிம்ஹா அவர் என்ன சொல்றாரு, எனக்கும் அவங்களுக்கு எந்த சம்பந்தமே கிடையவே கிடையாது. இந்த சாகர் சர்மாவுடைய அப்பா வந்து என்னோட தொகுதியை வந்து சேர்ந்தவர், 2 பாஸ் வந்து கேட்டார், அதனால நான் வந்து கொடுத்தேன், என் உதவியாளர்கிட்ட கேட்டாங்க நான் கொடுத்தேன், எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஓ! ம். யாரு கேட்டாலும் அப்போ பாஸ் குடுத்துருவாங்க போல. பேக்ரவுண்ட் செக்லாம் பண்ணாம. இது ஒரு அலட்சியமான பதில் தான். இன்னொரு பக்கம் வந்து அந்த 5 பேரை கைது பண்ணியிருக்காங்கன்னு நேத்தே சொல்லியிருந்தோம். அதுல 6வது நபர் லலித் ஜா அப்படிங்கிறவரையும் வந்து அவரே வந்து சரணடைஞ்சிருக்காரு டெல்லி போலீஸ்ல. அவர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஒரு ஆசிரியராக தான் இருந்திருக்காரு கொல்கட்டால. பீகாரை சேர்ந்தவர் இருந்தாலும் கொல்கட்டால ஆசிரியராக வந்து பணியாற்றியிருக்காரு. நிறைய மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்துட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் போலீஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அவருமே பகத்சிங்கோட தீவிரமான ஒரு ஃபாலோவரா இருந்திருக்காரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
அதனால அவரே வந்து சரணடைஞ்சிட்டாரு, இல்லாட்டி இவங்களால புடிச்சிருக்க முடியாதுல்ல.
ம். ஆமா.
இந்த வேலை நல்ல வேளை இந்திய அரசாங்கத்தோட காவல்துறையோட மானத்தை வந்து காப்பாத்திட்டாரு லலித் ஜா.
காப்பாத்திட்டாரு லலித் ஜா.
இப்ப அவங்க மேல ஊப்பா சட்டம் வந்து பாஞ்சிருக்கு. அவங்களால ஜாமீன் எல்லாம் வெளியே வர முடியாத சட்டம் வந்து போட்டு இப்ப இறுக்கி பிடிச்சிருக்காங்க அவங்கள. முன்னாடியே பிடிச்சிருக்கணும் அவங்கள. ஆனா பல மாதங்களாக இந்த புதிய நாடாளுமன்றத்தை முழுக்க அவங்க சோதனை போட்டுறாங்க, எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அவங்க கடைசியில் வெற்றி அடைஞ்சிட்டாங்க.
இன்னொரு பக்கம் வந்து அந்த 15 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க டெரிக் ஓபிரனையும் சேர்த்து.
அதுல 14 பேர்ல வந்து ஒருத்தர் அவையிலே இல்லை, எஸ்ஆர் பார்த்திபன் வந்து அவையிலே இல்லை. அவரையும் சரி ஓகே பண்ணி விடுவோன்ட்டு ஏதோ ஒரு இதுல வந்து பண்ணியிருக்காங்க.
அதான் கனிமொழி சொல்றாங்க, நாங்களாம் அவையில இருந்தோம் கேள்வி கேட்டோம் ஓகே, ஆனா அவங்க முன்னாடி ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, யார் யாரெல்லாம் பிஜேபி ரொம்ப கேள்வி கேட்கறாங்களோ குறைச்சு கொடுக்குறாங்களோ அந்த லிஸ்ட் ரெடி பண்ணிட்டு பண்ண மாதிரி தான் தெரியுது.
ம். ம்.
ஏன்னா பார்த்திபன் இல்லவே இல்லை, அவையிலே இல்லை, அவர் எப்படி நீக்கம் பண்ணலாம் அவங்க?
அதுக்குதான் பிரகலாத் ஜோஷி சொல்லியிருக்காரு, சரியா ஐடென்டிஃபை பண்ணாம பண்ணிட்டோன்னு. எதையுமே சரியா பண்றது இல்ல, பாதுகாப்பும் சரியா இல்ல, இதுவும் சரியா பண்ணல, நடவடிக்கையும் எடுக்கிறது இல்ல.
எதை தான் நீங்க பண்றீங்க? இப்ப ஜனநாயக கோயிலே உங்களால பாதுகாக்க முடியாதவங்க எப்படி ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் பாதுகாப்பாங்க? ஒரு கேள்வி இருக்குமா இல்லாத மக்களுக்கு?
கண்டிப்பா அந்த கேள்வி எழுது. தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு வேற, மக்கள் பதில் சொல்லுவாங்க.
நம்புற பார்ப்போம்.
மக்கள் பதில் சொல்லுவாங்க, பார்ப்போம்.
சர்வதேச நாடுகள்லாம் இந்தியாவில நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற பாக்குற சூழல் ஏற்பட்டிருக்கு நாடாளுமன்றத்துல நடந்த அந்த ஒரு அவமரியாதை. ஆனா பிரதமர் MODI யும் உள்துறை அமைச்சர் AMIT SHA எங்க அப்படின்னு தேடி பார்த்தோம்னா பஜன் பஜன்
பஜன்லால் சர்மாவோட பதவியேற்பு விழால.
பதவியேற்பு விழால போய் ரெண்டு பேரும் உட்காந்து சிறப்பிச்சிருக்காங்க.
ஆமா, அன்னைக்கு சம்பவம் நடந்தப்பயே சத்தீஸ்கர்ல உட்காந்து சிறப்பிச்சுட்டு தானே இருந்தாங்க. இது வந்து தேர்தல் வர்றதுனால நம்மளும் போய் தான் ஆகணும், அங்க அடுத்து வருது இல்ல 2024. ஸோ நம்மளும் அந்த மேடையில இருக்கணும்னு சொல்லிட்டு MODI யும் AMIT SHAவும் அங்க போயிருக்காங்க. இதை பத்தி வந்து அதுதான் சொன்ன மாதிரி செயலில் ஈடுபட்டு இருக்காராம் AMIT SHA. தனியா வந்து உள்துறை வேற விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவங்க ஆட்சியில இருக்கிற உத்தரப்பிரதேசம், பிஜேபி ஆட்சியில இருக்கிற உத்தரப்பிரதேசத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கு. அங்க பண்டா அப்படிங்கிற மாவட்டத்தில் உள்ள ஒரு சிவில் கோர்ட், அந்த சிவில் கோர்ட்டோட பெண் நீதிபதி ஒருத்தவங்க தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க மாவட்ட நீதிபதி என்னை வந்து பாலியல் கொடுமை கொடுத்துட்டே இருக்காரு, தொடர்ச்சியா வந்து நைட்டு நேரத்துல வீட்டுக்கு வாங்கங்கிற மாதிரி ஓப்பனாவே கூப்பிடுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இதனால எனக்கு வந்து மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு, என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுக்கு, அதாவது சூசைட் பண்ணிக்கிறதுக்கு நீங்க அனுமதி தரணுங்கிற மாதிரி ஒரு கடிதம் எழுதி அனுப்பியிருக்காங்க. அந்த கடிதத்துல வந்து இதுக்கு முன்னாடியே வந்து இது தொடர்பா நிறைய புகார்கள் அவங்க கொடுத்துருக்காங்க. மாவட்ட நீதிமன்றத்துல, அலகாபாத் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், அங்கேயுமே புகார் கொடுத்துருக்காங்க. நீதித்துறையில புகார் கொடுத்துருக்காங்க. ஆனா எங்க புகார் கொடுத்தாலும் ஏதாவது ஒரு வழியில வந்து அதை நிறுத்தி வச்சிடறாரு அவரு, அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸா இருக்காருங்கிறத அந்த கடிதத்துல சொல்லியிருக்காங்க.
யூபியில இருக்கிற அந்த மக்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லை, அங்க இருக்கிற பெண்களுக்கு குழந்தைகளுக்கு தான் பாதுகாப்பு இல்லைன்னு பார்த்தா ஒரு நீதிபதிக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் நிலவுது யூபியில.
ம்.
கேட்டா யூபி மாடல், குஜராத் மாடல் அப்படின்னு ரொம்ப பெருமையா பேசுவாங்க. ஏன் குஜராத் மாடல்ல சொல்றேன்னா, உச்ச நீதிமன்றமே சொன்னாங்க கொடுக்கப்படுற தீர்ப்புகள்லாம் வினோதமா இருக்கு அப்படின்ட்டு. இங்க ஒரு நீதிபதிக்கு தான், பெண் நீதிபதிக்கு தான் பாதுகாப்பு கிடையாது.
குஜராத்ல. ஆமா, இப்ப யூபியில யாருக்குமே பாதுகாப்பு கிடையாதுங்கிற ஒரு சூழல் தான் இருக்கு தினசரி செய்தித்தாளை வாசிக்கும் போது. இதுல இப்ப சந்திரசூட் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த அலகாபாத் நீதிமன்றத்துல இதுல ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுங்க, என்ன நடந்துச்சுங்கிறத விரிவா விசாரிச்சு அறிக்கை தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அலகாபாத் நீதிமன்றம் தான் அதை பண்ணணும்.
இப்ப இந்த சிஆர்பிஎஃப் வீரர்கள் தான் எல்லா இடங்களையும் பாதுகாப்பு இருப்பாங்க.
ம்.
இப்ப விமானத்துல போறதப்பவே மக்கள்லாம் ஜர்க்காகுமா இல்லையா, இந்த லட்சணத்துல நீங்க வந்து நல்லா மக்களை நீங்க வந்து ஃபில்டர் பண்றீங்கப்பா அப்படின்ட்டு அதெல்லாம் கோட்டை விட்டுட்டு ஹிந்தி பேச தெரியுமா உனக்கு, தமிழ் ஏன் பேசுறேங்கிற கேள்வி மட்டும் கேட்க தெரியும் சிஆர்பிஎஃப் வீரர்களுக்கு.
ம். ஆமா, சிஆர்பிஎஃப், சிஐஎஸ்எஃப்பும் வந்து அங்கே பாதுகாப்புல இருப்பாங்க விமான நிலையத்துல. அவங்க தான் அந்த கேள்வியை கேட்டிருக்காங்க ஒரு பெண்கிட்ட. நம்ம சென்னைக்கு வந்த ஒரு பெண்கிட்ட உங்களுக்கு ஹிந்தி இங்கிலீஷ்ல பேசியிருக்காங்க, அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதுல்ல, அதனால ஹிந்தி தெரியாதான்னு கேட்டிருக்கிறாங்க. கேட்டுட்டு கூகுளில் போய் பாருங்க, ஹிந்தி தான் வந்து நேஷனல் லாங்குவேஜ்னு சொல்லியிருக்காங்க.
அதுல நக்கல் வேற. முதல்ல நீங்க பாருங்க.
கூகுளில் அப்படி இருக்கா என்ன? இந்தியாவுக்கு நேஷனல் லாங்குவேஜே கிடையாது, ஹிந்தி வந்து அலுவல் மொழி, அதாவது அஃபிஷியல் லாங்குவேஜ் தான். இது தெரியாம அவங்க கிளாஸ் வேற எடுத்திருக்காங்க. அதுக்கு வந்து இங்கே முதல்வர் ஸ்டாலின் அப்புறம் பாமக நிறுவனர் ராமதாஸ் உள்ளிட்ட நிறைய தலைவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ ஓவரா அடிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு சிஐஎஸ்எஃப்ல இருந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. இனிமே நடக்காம பாத்துக்கிறோம்னு வேற சொல்லியிருக்காங்க.
இது எத்தனை டைம் சொல்லுவாங்கன்னு தெரியல.
ஆனா எவ்வளோ நடந்திருக்கு.
கனிமொழிக்கே இது நடந்திருக்கு. அவங்களே சில வருடம் முன்னாடி சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்லாம் வந்து இங்க ஹேஷ்டேக் எல்லாம் பயங்கர வந்து ட்ரெண்ட் ஆச்சு.
டிஷர்ட்டு.
அதற்கு பிறகு மீண்டும் மீண்டும் எவ்வளவு தமிழர்கள் இது நடக்குங்கிறது தெரியல.
ம்.
கவிஞர் வைரமுத்து கூட இதை பத்தி ஒரு டீட்டெயிலாக ஒரு கவிதை எழுதியிருக்காரு. படிக்கிறப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு.
ஆமா. ம்.
முதல்ல சிஆர்பிஎஃப் வீரர்களும் சரி, அந்த மற்ற அவங்க முதல்ல கூகுள் படிச்சு செக் பண்ணிக்கணும்.
சிஐஎஸ்எஃப் வீரர்கள்.
ஆக்சுவலி இவங்களுக்குலாம் எக்ஸாம்லாம் இருக்குப்பா, அதெல்லாம் இருக்கு, இந்த பொது அறிவுலாம் இருப்பாங்க, அந்த கேள்வியெல்லாம் இருக்கும் அதுல.
பொது அறிவு? ஓ, கேள்வி இருக்கும், பொது அறிவு இருக்கணும்ல.
அது என்ன
சரி, ஓகே.
அவர் எப்படி பாஸ் பண்ணாங்கன்னு ஒரு கேள்வி நமக்கு வருமா இல்லையா?
ஆமா ஆமா. ஆ.
அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், முன்னாள் சபாநாயகர் ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காரு, நான் ஆல்ரெடி சொல்லிக்கிட்டு இருக்கேன், பிஜேபியோட பி டீமாக டிஎம்கே தான் செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத.
ம். ம்.
அதுக்கு பாருங்க, கையில வந்து உதாரணம் கிடைச்சிருக்கு.
ஆ.
அங்க மத்தியிலிருந்து வந்தாங்க, இங்க வெள்ளத்துல பாதிப்பு எவ்வளவு ஏற்பட்டிருக்குன்னு பாக்குறதுக்காக, ஆய்வு செய்யறதுக்காக. அவங்க டிஎம்கே அரசுக்கு சான்று கொடுத்துருக்காங்க.
ம்.
அதான் அதுக்கான ரகசிய உறவுக்கான, அந்த கள்ள உறவுக்கான சான்று அதுதான் அப்படின்ட்டு இருக்காரு அவர்.
ஓ, ஓஹோ. கொடநாடு கொலை வழக்கு இருக்குல்ல, அதுல வந்து மேத்யூ அப்படிங்கிற பத்திரிகையாளர் வந்து என்னைய தொடர்பு படுத்தி பேசுறாருன்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர் மேல அவதூறு வழக்கு போட்டிருந்தாரு. அந்த வழக்குல நான் சாட்சியம் அளிக்க நேர்ல வந்து வர முடியாது, எனக்கு விலக்கு கொடுங்கன்னு சொல்ல தனி நீதிபதி வந்து விலக்கு கொடுத்திருந்தாரு. மேத்யூ வந்து இதுல மேல்முறையீடு போயிருந்தாரு, இல்ல அப்படிலாம் கொடுக்கக்கூடாது, அவர் நேர்ல வரணும்ட்டு. இப்போ வந்து திரும்ப வந்து மேல்முறையீடுல அவர் வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நாள் ஆஜராவாரு அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கணும்.
எடப்பாடி ஓகே.
எடப்பாடி.
அதே மாதிரி அவர் தான் வழக்கு போட்டிருந்தாரு. இப்ப கடைசியில் அவரே நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுருச்சு எடப்பாடிக்கு.
ம். ஆமா, இன்னொரு வழக்கு வந்து இன்னைக்கு நீதிமன்றத்துல வந்து தோனி இருக்கார்ல, சிஎஸ்கே கேப்டன், அவர் வந்து 2013ல ஒரு ஐபிஎஸ் அதிகாரி சம்பத்குமாருங்கிறவர் இந்த சூதாட்டம் நடக்குதுங்கிற தொடர்பா ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாரு.
சரி.
விசாரிச்சு அந்த அறிக்கையில தோனிக்குமே அந்த சூதாட்டத்துல தொடர்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த டைம்ல வந்து அவர் வந்து அவதூறு வழக்கு போட்டிருந்தாரு தோனி. அந்த வழக்குலையுமே தீர்ப்பு வந்திருக்கு. அதுல 15 நாள் சிறை தண்டனை சம்பத்குமாருக்கு வந்து விதிச்சிருக்கு நீதிமன்றம். மேல்முறையீடுக்கு போகலான்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 30 நாள் நிறுத்தி வச்சிருக்காங்க அந்த தண்டனையை.
ஓகே. இப்ப தோனி ரசிகர்கள் எல்லாரும் வந்து பாராட்டிட்டு இருக்காங்க தோனியை.
ம்.
மிஸ்டர் கூல், எவ்வளவு கூலா ஹேண்டில் பண்ணி வழக்கை வின் பண்ணியிருக்காரு பாருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, இன்னொருத்தர் வந்து பல் புடுங்கினார்ல, பல்வீர் சிங் அம்பாசமுத்திரத்துல, அவர் வந்து கோர்ட்ல ஆஜராயிருக்காரு நெல்லை நீதிமன்றத்துல, குற்றவியல் நீதிமன்றத்துல.
பல்வீர் சிங்.
சிபிசிஐடியும் இவங்க மாறி மாறி வாதம் வச்சிட்டு இருக்காங்க.
தமிழ்நாடு அரசு காப்பாத்த ட்ரை பண்ணாங்களே பல்வீர் சிங்க.
ட்ரை பண்ணாங்க. இப்போ வந்து இல்லை, இப்போ வழக்கு போற பாதையை பார்த்து தான் நமக்கு கன்ஃபார்ம் பண்ண முடியும்.
ஆக்சுவலி தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுவாங்கன்னா, ஆரம்பத்துல காப்பாத்துற மாதிரி இருக்கும், ஆனா போக போக செந்தில் பாலாஜியோட வழக்கு தான் கை விட்டுருவாங்க. பாவம் அவரு.
செந்தில் பாலாஜியை கை விட்டுட்டாங்களா என்ன?
அப்படிதான் சொல்றாங்க விவரம் தெரிஞ்சவங்க, அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க.
ஓ!
டிஎம்கேயோட இதுவுமே என்னதான் பண்ணிருக்கணும்ல.
என்ன பண்ண முடியும்? நீதிமன்றம் அவர உள்ள.
அது செந்தில் பாலாஜி தரப்பு கேக்குறாங்களாம், எங்க அண்ணன் இவ்வளவு நாள் உள்ள இருக்காரு, என்ன பண்ணாங்க டிஎம்கே கவர்மெண்ட்ங்கிறத பத்தி.
ஓ!
அவர் தான் என்ன சொல்றாங்க, டிஎம்கே மேல இருக்கவங்க அதான் இலாக்களை அமைச்சரா வச்சிருக்கோம்ல, அதுக்கு தாண்டி வேற என்ன பண்ண முடியும் நாங்க சொல்லுங்க அப்படின்ட்டு இருக்காங்களாம்.
ம். ம். அமைச்சர் சம்பளம்லாம் உள்ள போய் குடுத்துருவாங்களா?
சம்பளம்லாம் கரெக்டா போகும்.
ஓ!
இலாக்கால அமைச்சர்னா சம்பளம் தேவையான சம்பளம் போகும், அவருக்கு மட்டும் போகாதுப்பா.
ம்.
இங்க 3-4 பிஏ இருப்பாங்க அவருக்கு, அவங்களுக்கு கரெக்டா சம்பளம் போயிருந்தாங்க.
பிஏ இருக்காங்க. ம்.
வேலையில்லாம சம்பளம் கொடுக்குறதா கவர்மெண்ட் இங்க தான் நம்ம பாக்குறோம்.
சம்பளம் அங்கங்க கவர்ல போட்டு உள்ள குடுப்பாங்களா? உள்ள உள்ள வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறது?
அக்கௌண்ட் தானேப்பா போடுவாங்க இப்ப எல்லா பக்கமும். அதெல்லாம் பழங்காலத்துலப்பா,
இல்ல உள்ள இருக்காரே அவரால யூஸ் பண்ண முடியாதே! அதனால கேட்டேன்.
உள்ளுக்குள்ள ஏடிஎம் கூட இருக்காது.
ஆ.
சரி, இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண தொகை வழங்க போறோம்னு சொல்லியிருந்தாங்க தமிழ்நாடு அரசு.
ம்.
6000 ரூபாய் ரொக்கமா கொடுக்க போறோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த 4 மாவட்டங்கள், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர்.
ம். திருவள்ளூர்.
இப்போ தகுதி வாய்ந்த அப்படின்னு அப்பயே சொல்லியிருந்தாங்க.
ம்.
இப்போ யாராவது டாக்ஸ் கட்டுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அந்த ஃபார்ம் ஃபில்அப் வாங்கி கொடுக்கணுமா, அதற்கு பிறகு அவங்க ஆய்வு பண்ணி கொடுப்பாங்களாம்.
ம். இவங்க செக் பண்ணிட்டு.
ஏன் டாக்ஸ் கட்டுறவங்க வீட்டெல்லாம் பாதிப்பு அடைஞ்சிருக்காதா?
ஆமா.
மழை உங்க வீட்டுல வந்து ஓஹோ இவங்க டாக்ஸ் கட்டிருக்காங்க, இவங்க வீட்டை விட்டுட்டு போயிடணும்னு வெளில வந்து நினைக்குமா? அவங்களுக்கு தானே பாதிப்பு ஏற்பட்டிருக்கும்.
ஆமா. ஏற்பட்டிருக்கும். இவங்க வந்து இப்ப அந்த ஃபார்மும் குடுத்துட்டு இருக்காங்க. டோக்கனும் குடுத்துட்டு இருக்காங்க.
இப்ப என்னன்னா டாக்ஸ் கட்டுறவங்க டாக்ஸும் கட்டணும், இப்ப போன பொருட்களை அவங்களும் செலவும் பண்ணணும்.
ஆமா.
எவ்வளவு பெரிய இக்கட்டுல மாட்டிருக்காங்க பாத்தியா?
ஆமா. இவங்க அதான் நம்ம ஃபர்ஸ்ட்டே சொல்லியிருந்தோம். தகுதி வாய்ந்தன்ட்டு இப்போதைக்கு சொல்லல. ஆனா சொல்லுவாங்கன்னு. அதே மாரி வந்து ஒரு செக் பாயிண்ட் வச்சிருக்காங்க.
இப்ப மும்முரமா கொடுத்துட்டு இருக்காங்களாம், நிறைய பக்கம் டோக்கன் விநியோகிச்சுக்கிட்டு இருக்காங்க.
டோக்கன் குடுத்துட்டு இருக்காங்க. இத வந்து ஒரு விழா மாரி ஏற்பாடு பண்ணி வேளச்சேரியில வச்சு குடுக்குறாராம் 6000 ரூபாய.
சிறப்பான விழா பண்ணிட்டு இருக்காங்க.
இது வந்து ஒரு விழா வச்சு குடுக்குறாரு முதல்வர்.
இது ஒரு விழா. ஆமா.
இன்னும் இந்த 6000 ரூபாய் வந்து ரொக்கமா கொடுக்க கூடாதுன்னு நீதிமன்றத்துல சில வழக்குகள்லாம் போட்டிருந்தாங்க.
ம்.
அதுல நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, மக்கள் யாரும் பேங்க்ல போடுங்கன்னு கேட்கல. இன்னொன்னு மக்களுக்கு நேரடியா பணம் போய் சீக்கிரமா சேரணும், தாமதம் ஏற்பட்டுறக்கூடாது, அதனால ரொக்கமாவே அரசு கொடுக்குறபடி கொடுத்துக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாடு அரசு தான் விரும்புது, ரொக்கமா கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கும் அப்படின்னு.
ம்.
அது ஏங்கிறது புரியும் உங்களுக்கு, நிச்சயம் வந்து புரியும்.
ஆ.
இன்னொரு பக்கம் என்னன்னா, இன்னைக்கு வந்து அமைச்சர் கே நேரு திருச்சியில ஒரு விழால கலந்துக்கிறாரு.
சரி. ஓகே.
அதுல வந்து இந்த புரோகிதர்கள் வந்து ஏதோ யாகம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரம் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காரு கே நேரு அந்த புரோகிதரை பார்த்து.
ம். சரி.
உடனே அடுத்த சிஎம் நீங்க தான் அப்படின்னு சொன்ன உடனே பதட்டம் ஆயிட்டாரு அவரு.
ஐயோ! இருக்க அமைச்சர் பதவி போயிரும் போலயே.
ஒரு சீக்கிரம் பண்ணுப்பா உடனே கூட்டத்துல இருந்து குரல் வருது, நீங்க மகேஷ் அனுப்புன ஆள் தானே அப்படின்ட்டு.
ஓ!
உள்ளரசியல் திருச்சியில.
ஓ! சொல்ல வச்சிருக்காரா அப்ப? சரி, இன்னொரு பக்கம் இந்த திமுக பத்தி பேசும்போது கோவையில அந்த மாநகராட்சி கூட்டம் நடக்கும்ல, அதுல வந்து தீவிரமா பல விஷயங்களை பத்தி பேசிட்டு இருக்கும்போது 42வது வார்டு கவுன்சிலர், திமுக கவுன்சிலர் பிரவீன் ராஜுங்கிறவர் ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
அதை நம்ம ரிப்போர்ட்டர் வந்து படம் பிடிச்சிட்டாரு.
ம்.
இதுதான் மாநகராட்சி கூட்டத்துல திமுக கவுன்சிலர் பண்ணிட்டு இருக்காங்களாங்கிற இது வந்து சமூக வலைதளத்திலையும் பேச ஆரம்பிச்சிருக்கு.
திமுக கரெக்டான பாராட்டுவாங்க அதை. எங்க திமுக காரனாவது பேஸ்புக் தான் பார்த்தாரு, இதே பிஜேபி பக்கத்து மாநிலத்தில் பார்த்தா என்ன பார்த்திருக்காரு உங்களால சொல்ல முடியுமா?
என்ன பார்த்தாங்க சொல், வெளியேயா சட்டமன்றத்துல என்ன பார்த்தாங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாது.
உங்க சோலை கூட சொல்ல முடியாது. ஆனா அதுவுமே தப்பு தான் ஃபேஸ்புக் பாக்குறது. சரி, ஓகே. ஆனா பசுமை தீர்ப்பாயம் ஒரு விஷயத்த பார்த்ததுனால அந்த பகுதி மக்களுக்கு ஒரு நல்லது நடந்துகிட்டு இருக்கு. எண்ணூர் பகுதி மக்களுக்கு நேற்று வந்து 4 தரப்பு ஆஜராகி எல்லா விளக்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
ஒன்று வந்து தமிழ்நாடு அரசு, இன்னொன்று வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம், இன்னொரு பக்கம் மீனவர்கள், இன்னொன்று வந்து சிபிசிஎல். நம்ம மீனவர்கள்ட்ட பேசுறப்ப சிபிசிஎல் ரொம்ப கடனேன்னு தான் வந்து பண்ணிட்டு இருக்கிறதா வந்து அவங்க சொல்றாங்க.
ம்.
ஏன்னா எந்த விதமான பாதுகாப்பு உபகரணங்களும் அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து கொடுக்கப்படலை. மீனவர்கள் தரப்பு வந்து வாதிடுறப்ப என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் வந்து கூலிக்கு ஆள் பிடிச்சதான் பண்ணிட்டு இருக்காங்க சிபிசிஎல் அந்த நிறுவனத்தை வந்து சேர்ந்தவங்க. அதே மாதிரி எந்த விதமான பாதுகாப்பு உபகரணமும் கொடுக்கப்படலை, வெறும் கையில தான் அள்ள வைக்கிறாங்க அந்த ஆயில.
ம். ம்.
இதை சிபிசிஎல் அதிகாரிகள் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையான வார்த்தையை அந்த மீனவர் தரப்பு வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல. இப்ப அவ்வளோ பெரிய ஆத்துல கடல்ல போய் கிடக்குதான், நம்ம குளிக்கிற மக்க வச்சு ஆயில் வந்து மொண்டு வந்து ஊற்றணும்னா எத்தனை மொண்டு ஊற்ற முடியும்?
அந்த கப்பல்ல இருந்து என்ன கசிஞ்சப்பயாவது வாளியில ஊத்துனாங்க, இவங்க மக்குல ஊத்திட்டு இருக்காங்க.
மக்களை ஊத்துறாங்க. இன்னொன்று வந்து பேப்பர் இருக்கும்ல, அதை எடுத்து ஆத்துல போட்டு அதில் வச்சு இது பண்றாங்க.
அதை இல்ல.
எத்தனை நாள் முடியுதுன்னு தெரியல. ஆனா வந்து தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா நீங்க டிசம்பர் 17க்குள்ளார எல்லாத்தையும் முடிச்சிடணும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா
ஒரு நாள் தான் இருக்கு. ஆனா இவங்க போற வேகத்துல போனா
அது எப்படி ஆத்துல வந்து, ஆனா என்ன சொல்றாங்க, சிபிசிஎல் இது வரைக்கும் ஒரு 7000 லிட்டர் எடுத்துருக்காங்களாம். ஆறுங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். 7000 லிட்டர் எடுத்து பெருமையா பேசுறாங்க.
ம்.
அதுலயுமே பல சந்தேகங்கள் இருக்கிறதா மீனவர்கள் சொல்றாங்க. அது எப்படிங்க கம்மி துணியை வச்சு மக்க வச்சு எப்படிங்க ஊத்த முடியும்னு கேக்குறாங்க.
7000 லிட்டர் எப்படி துணியை வச்சு இது பண்ணி எடுத்தாங்க, ஸ்பாஞ்சை வச்சு எடுத்து எப்படி எடுத்தாங்க? அதிநவீன கருவிகள் வருது வருதுன்றாங்க, எப்போ வருமோ தெரியல.
இல்ல, எனக்கு ஒரு விஷயம் இந்த கவர்மெண்ட்ல எனக்கு புரியவே இல்லை. ஏஐ பத்தி பேசுறாங்க. இப்போ வந்து அந்த பாதுகாப்புலயே ஏஐ எல்லாம் வந்திருக்கு.
ம். ம்.
ஷூல வச்சு உள்ள போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க நாடாளுமன்றத்துக்குள்ளார.
பாதுகாப்பு. ஓ, அந்த
அதே மாதிரி ஏதோ பெரிய டெக்னாலஜி மேட் இன் இந்தியாவிலாம் சொன்னாங்க.
ம்.
சரி, ஆத்துல என்ன கலந்துருச்சுப்போ, அது எந்த நிறுவனம்? பொதுத்துறை நிறுவனம், மத்திய அரசு நிறுவனம் தான்.
ஆமா.
அதை அகற்றணும்னா குளிக்கிற மக்க வச்சு ஊத்திக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது பேசுறது வந்து செய்யறதுக்கு ஏதாவது ஒரு இது இருக்கா, ஒற்றுமை இருக்கா? எல்லாமே பெரிய முரணா இருக்கு.
ஆமா.
MODI என்ன சொன்னாப்புல, இந்தியா ஜனநாயகத்தின் தாய்ன்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்துல போய் இது AI, future is AI, America இந்தியாலாம் பேசினாப்புல.
ம். அவர் சொன்னது அமெரிக்கா இந்தியா, அப்ப ஏபின்னு வேற மாத்தணும் வேற, ஏ இல்ல.
இப்ப வந்து கேட்டா ஜனநாயகத்தின் தாய் எதிர்கட்சிகள் என்ன கேக்குறாங்க, முறை ஒரே விசாரணை நடத்தணும், எப்படி நடந்ததுன்னு கேட்டா அவங்களெல்லாம் நீக்கிறாங்க. இதுதான் ஜனநாயகத்தின் தாயை நீங்க சொல்றதா?
ம். இவங்க புது மாடலா இருக்கும்னு நினைக்கிறேன், ஜனநாயகத்தின் புது ஜனநாயக மாடல் போல.
இது என்ன மாடல்?
இன்னொரு விஷயம், நம்ம இந்த எண்ணூர்லாம் பத்தி பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து இந்த நோய் பரவல் வந்து இந்த வெள்ள பாதிப்புக்கு அப்புறம் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ வந்து ஒரு புதிய வகை தொற்று வந்து கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. நிறைய காய்ச்சல் கேசஸ் வந்து அட்மிட் ஆகிட்டு இருக்கான். இப்போ தமிழ்நாட்டில் கேரளால வந்து கொரோனா ஒரு பக்கம் வந்து 230 பேர்கிட்ட வந்து ஒரு நாளில் அட்மிட் ஆயிருந்தாங்க. 1000 பேருக்கு மேலே சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஐயப்ப பக்தர்கள் போயிட்டு எல்லா பக்கமும் டிராவல் பண்றதுனால பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு எச்சரிக்கையுமே விடுக்கப்பட்டிருக்கு. இப்போ தமிழ்நாட்டிலையும் கொஞ்சம் அதிகமாகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி கேட்கும்போது மாசு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சோதனையை வந்து நாங்கள் அதிகரிச்சிருக்கோம் காய்ச்சல் வந்து வரவங்களுக்கான சோதனையை. இப்போ 264 பேருக்கு வந்து சோதனை பண்ணோம். அதுல 8 பேருக்கு வந்து புதிய தொற்று ஏற்பட்டிருக்கு. 2 பேர் சென்னையில இருக்காங்க. ஆனா லேசான பாதிப்பு தான், காய்ச்சலா இருந்தாலும் சரி, சளி இருமல் எல்லாமே வந்து ஒரு 3-4 நாட்கள் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொன்னு ஏஐ பத்தி பேசுனீங்கல்ல, புதின் இருக்காருல்ல, புதின் வந்து புதின் கூட பேசிட்டு இருக்காரு. ஏற்கனவே அவருக்கு இல்ல பல பாடி டபுள் இருக்கு, அவர் வரமாட்டாரு வெளியில, வேற ஆட்கள் தான் வருவாங்க, அவரை மாதிரி இருக்கவங்க எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
குழம்பிட்டாரா? அதாவது
இப்ப பப்ளிக்கோட உரையாடுறாரு ரஷ்ய அதிபர், பப்ளிக் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றாரு. அந்த கேள்வி வந்து ஒரு கேள்வி மட்டும் இப்ப வேற ஒருத்தர் கேட்பாருங்கும் போது பக்கத்துலயே புதினே வந்து கேட்கிறாரு.
ஓ,
பார்த்தா ஏஐ இந்த ஸ்கிரீன்ல புதின், அந்த ஸ்கிரீன்ல ஏஐ புதின். அவர் கேட்கிறாரு ஏஐல டேஞ்சர்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு விரிவான பதில் சொல்றாரு. அதுக்கு ஏஐ புதின் வந்து ஒரிஜினல் புதின் கிட்ட கேட்கறாங்க.
அது கேக்குறது ஏஐ புதின் கேக்குது.
அதுக்கு புதின் என்ன சொல்றாருன்னா, நீங்க அதுக்கு பத்தி விரிவா பதில் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ஒரு கமெண்ட் பண்றாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, என்னைய மாதிரி ஒரு ஆள் தான் இருக்கணும், என் வாய்ஸ்ல ஒரு ஆள் தான் பேசணும், நான் பாக்குற முதல் டபுள் நீங்க தான், என்னோட பாடி டபுள் நீங்க தான் அப்படின்னு ஏஐட்ட சொல்லி இந்த உலகுக்கு எனக்கு பாடி டபுள் இல்லைங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி விட்டுருக்காரு.
பேசி விட்டுருக்காரு. இப்ப நம்ம MODI கிட்ட ரெக்வஸ்ட் வைக்கலாம், இதெல்லாம் கேட்பாப்ல பிஆர்ஓ டீம் கிட்ட, இது எப்படி நம்ம மிஸ் பண்ணோம் அப்படின்னு.
கேள்விதான் பிடிக்காதே.
இல்ல அதான் சொல்றேன், நம்ம கேட்டாதான் பிடிக்காது.
ஏ
MODI யோட ஏஐ உருவாக்கி அந்த MODI யே கேள்வி கேட்டு இந்த MODI ஒரிஜினல் MODI பதில் சொன்னா அதை பார்த்தா நம்ம கண் குளிர்ல பார்க்கலாம்ல.
அதுக்கு கூட வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல.
இல்ல, ஏன்னா அவர் கேள்வி பிடிக்காது.
ஓ my God.
இல்லப்பா, அவரு ஆக்சுவலி சினிமா நடிகர்கள் கேட்டா அவருக்கு பிடிக்கும்.
ஏன் யாரு கேட்டா?
அக்ஷய்குமார்லாம் கேட்டு இன்டர்வியூ வாங்கியிருக்காரு MODI கிட்ட.
ஓ, இப்ப கூட கங்கனா கூட ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
அது கொடுப்பாங்க. சினிமா ஆக்டர் இதெல்லாம் கேட்பாங்க.
இல்ல, கங்கனா என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, இந்த ஸ்மிருதி இரானி வந்து மாதவிடாய் பிரச்சனைக்கு ஊதியத்துடன் கூடிய விடுமுறை அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க.
பட்டு
அது ஒரு இயல்பான விஷயம், அது ஒரு குறைபாடு கிடையாது அப்படின்னு பேசியிருந்தாங்க. அதுக்கு கங்கனா ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் சிலர் வந்து ஆமா, இன்னும் இது வந்து ஒரு விவாதமா மாறி இருக்கு இப்ப.
ஆதரவு தெரிவிக்கலைன்னா தான் அது செய்தி. அவங்க தும்முனா கூட கங்கனா ஆதரவு தெரிவிப்பாங்க. ஏன்னா பாதுகாப்பு கொடுத்துருவாங்களே, Z+ பாதுகாப்பு, அதுக்கு மேல என்ன தேவை கங்கனாவுக்கு?
ஆமா ஆமா, அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுல இன்னும் சில கருத்துக்கள்லாம் வருது. அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்கலாம், ஏன்னா பெண்கள் இப்பதான் நம்ம முன்னேறி முன்னேறி ஒவ்வொரு பொசிஷனுக்கு வரோம், இதுக்கு லீவுன்னா நிறைய பேர் வேலைக்கு எடுக்கிறதுக்கே யோசிப்பாங்க, அதனால ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது வருது. சில பேர் வந்து லீவு கொடுக்கலாங்கிற மாதிரி அது ஒரு விவாதமா சோஷியல் மீடியால மாறி இருக்கு. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது ஸ்மிருதி இரானி சொல்றாங்க, இது இயல்பான விஷயம், இயற்கையான விஷயம் பீரியட்ஸ் அப்படிங்கிறது. அப்போ வந்து ஏன் அவங்கள வீட்டை விட்டு வெளியே தள்ளி வைக்கணும், ஏன் கோயிலுக்குள்ள அனுமதிக்காம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய விவாதமா மாறிட்டு இருக்குது.
அதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்களே, குளிக்கலையா விட மாட்டாங்கிறப்ப
அதுக்கு அதை பத்தி பேச மாட்டாங்க.
அது முடியாது. இப்ப எங்களுக்கு அதை பத்தி நாங்க பேச மாட்டோம். வேற ஏதாவது கேள்விகளை நாங்க பேசுறோம். ஓகே, இதை பத்தி பேசுறோம், அவார்டு இப்போ கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் வேணா நம்ம மீம்ஸ் ட்வீட்ஸ் படிக்கலாம்.
அவார்டு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
யாருக்கு இன்னைக்கு வந்து அவார்டு போலாம்?
அவார்டு ஜிக்கு நேத்து கொடுத்தாச்சு. இன்னொரு ஜி 2Gல இன்னொரு ஜி இருக்கார்ல.
இன்னொரு சின்ன ஜி கொடுத்துடலாம் அமித்ஷாவுக்கு. இங்க இவ்வளோ பெரிய மேட்டர் நடந்துகிட்டு இருக்கு, எல்லா சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள், சர்வதேச அந்த நியூஸ் எல்லாருமே இதை பத்தி கவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பேச வேண்டிய அமித்ஷா இது வரைக்கும் வாயை திறக்காம இருக்காரு உள்துறை அமைச்சர். அவர் வந்து ராஜஸ்தான்ல போய் தகிட தத்தி தோம் பஜன்லால் ரசகுல்லா எடுங்கன்னு சொல்லிட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்காருங்க.
டான்ஸ் ஆடிட்டு இருக்காரா ராஜஸ்தான்ல? ரசகுல்லாவா? சரி.
இல்ல பஜன் லால் அப்படியே ரசகுல்லால மேட்ச் ஆகுது.
ஓ ஓகே.
அதனால தகிட தத்தி தோம்னு ஒரு விருதை கொடுத்துடலாம் அமித்ஷாவுக்கு.
தகிட தத்தி தோமா.
நம்ம தான் இங்க தகிட தத்தம் போட்டுக்கிட்டு இருக்கோம், முடியல. 2024 நமது லட்சியம், 2026 தேமுதிக ஆட்சி நிச்சயம். பிரேமலதா விஜயகாந்த்.
பதற்றத்தில் சீமான், சரத்குமார், சசிகலா, நோட்டா மற்றும் பாஜக. அதுல கூட
வராத MP SR பார்த்திபனையும் சஸ்பெண்ட் செய்துள்ளனர் கனிமொழி.
இன்று அவர் அவைக்கு வந்திருந்தால் அவரும் அரசுக்கு எதிராக குரல் கொடுத்திருப்பார் தானே, அதனால் தான் அவரையும் சஸ்பெண்ட் செய்தோம். அட்வான்ஸ் புக்கிங்ல போயிட்டு இருக்காங்க.
இனிமே இப்படிதான் வீடு கட்டணும் போலன்னு சொல்லிட்டு அந்த நடு ரோட்ல
தூணுக்கு மேல வீடை கட்டியிருக்காங்க.
அந்த மெட்ரோ ஸ்டேஷன்ல எப்படி பாலம் கட்டுவாங்களோ அந்த மாதிரி வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க.
மேல ஸ்டேஷன் இருக்குமோ?
இன் பஸ் பக்கத்து சீட்டு பாட்டி.
பாவம், இந்த வயசுலயே கண்ணும் தெரியாம காதும் கேட்காம இருக்கான்னு கண்ணாடி போட்டிருக்காங்க.
ஆமா, அந்த 2K kids நிறைய பேர் அப்படி இருக்காங்கல்ல, அதனால அதை கிண்டல் பண்றாங்க வயசானவங்க.
ஹெட்ஃபோன்ஸ்.
ஓகே, நிறைவடைஞ்சிச்சு. அடுத்து அவார்டுகளை திருப்பி அந்த நன்றி, வணக்கம்.
முடிஞ்சா? ஓகே, நன்றி.
முக்கியமா நீங்க என்ன நினைக்கிறீங்க கருத்து பகுதியில சொல்லுங்க. நாடாளுமன்றத்துல இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு, சொல்லுங்க.
சொல்லுங்க.
நன்றி.
நன்றி.